கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா? நீங்க கை மேல வைக்காதீங்க. கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க? யாரா இருந்தா இருக்கட்டும் ஐயா, யாரா இருக்கட்டும். இப்ப எதுக்கு நீங்க நட திறக்கறீங்க?
திறக்கல, இங்க நின்னு வெளிய நின்னு.
உள்ளார எதுக்கு ஐயா கூப்பிட்டீங்க? மத்தவங்க எங்க யாரோ ஒருத்தர் லேட்டா வந்து விட்டுருவீங்களா டெய்லி வரவங்கள? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்றீங்க? மத்ததுக்கெல்லாம் பேசுறீங்களா?
நான் உங்ககிட்ட
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாரை கேட்டு இப்ப உள்ளார விட்டீங்க?
வண்டி லேட் ஆயிருச்சு இந்த.
ஐயா, கோயில் சாத்தியாச்சு, கோயில் சாத்தியாச்சு. என்ன அட்ஜஸ்ட் பண்ற? நாங்க உள்ளார நின்னு வாசிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு தடை. ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல. நாங்க எவ்வளவு வேணா சகிச்சுட்டு இருக்கோம் உங்க கூட, தெரியுமா?
ஏதாவது எதிர் பண்ணிருக்கேன் உங்களுக்கு?
மொத்தத்துல உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க.
நான் பண்ண மாட்டேன்.
அவர் வந்தவர் யார்? அவர் கூப்பிடுங்க.
அதிகாரி, போலீஸ்.
எந்த அதிகாரியா இருக்கு? சாமி கிட்ட என்னங்க அதிகாரி?
டென்ஷன்.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க? கோயில் சாத்துனதுக்கு அப்புறம் திறந்து. சார், இது என்ன ரூல்ஸுங்க சார்? நாங்க ஒரு ரெகுலரா வந்து வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லாத்துக்குமே ஆகமம் பேசுறீங்க சார். நீங்க வந்து இங்க வாங்க. என்னத்த விடுறீங்க நீங்க? ஏதோ ஒண்ணு அப்படி விடுறீங்களா? வாய்ப்பு கிடைச்சா. சார், நீங்க எங்க என்ன சொல்றீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு. உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தீங்க? ஹலோ, சொல்லுங்க சார். அண்ணா, நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன். இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ 5 நிமிஷத்துல ஷேர் ஆகும். ஐயா, நாங்க எத்தனை தடவை வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம். ஏதோ ஒண்ணுக்கு எங்களை மதிக்கிறீங்களா? டெய்லி வர பக்தர்களை. ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல 6 மணில இருந்து உட்கார்ந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. யாரை கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க?
திறக்கல, நான் திறந்து இங்க
உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல. இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க? டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா? அவர் ஐயா, அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி வருது? அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல. அவர் என்ன, அவர் பேர் என்ன சொல்லுங்க. ஐயா.